மத்திய அதிவேக வீதியின் கடவத்தையிலிருந்து மீரிகம வரையிலான பகுதியின் நிர்மாணப் பணிகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் அதன்போது இணைந்திருந்தார். கடவத்த இடமாறல் மத்திய நிலையம் மற்றும் அதிவேக வீதியின் முதல் ஐநூறு மீட்டர் பகுதி இதனூடாக நிர்மாணிக்கப்பட உள்ளது. குறித்த வேலை திட்டத்திற்காக எட்டு தசம் ஆறு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட உள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக அதற்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதி ஒதுக்கீடுகள் கைவிடப்பட்டமையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய பகுதியில் குறித்த நிர்மாண பணிகள் கைவிடப்பட்டன. நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிப்பதற்காக சீனாவின் எக்ஸிம் வங்கி ஐநூறு மில்லியன் டாலருக்கும் இணையான யுவானை வழங்க அனுமதி வழங்கியுள்ளது. வேலை திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மத்திய காலப்பகுதியில் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அதிவேக வீதியின் கடவத்த மீரிகம வரையிலான தூரம் முப்பத்தேழு கிலோமீட்டர்களாகும்.
අපේ අමාත්‍යාංශයේ සතුව එවැනි නරක දායාද දෙකක් තිබෙනවා පසුගිය කාලේ උරුම වෙච්ච.
கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட இரண்டு தீய விடயங்கள் எமது அமைச்சிடம் உள்ளன.
එකක් මේ අධිවේගී මාර්ගය. අනිත් එක බණ්ඩාරනායක ගුවන්තොටුපළ. මේවා ආර්ථික අර්බුදයක්, වැරදි කළමනාකරණයක් නිසා විතරක් අපිට ගෙවන්න වෙනවා මේ ව්‍යාපෘති ආසන්න වශයෙන් රුපියල් කෝටි තුන්දාස් පන්සීයක් විතර.
ஒன்று இந்த அதிவேக வீதி, மற்றையது பண்டாரநாயக்க விமான நிலையம். பொருளாதார நெருக்கடிக்கு முறையற்ற முகாமைத்துவத்தினால் இந்த வேலை திட்டத்தில் மாத்திரம் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாவை செலுத்த வேண்டியுள்ளது.
බණ්ඩාරනායක ගුවන්තොටුපළේ දෙවැනි ටර්මිනල් එක පටන් ගැනීමට බැරි වීම නිසා ගෙවන්නේ මතක හැටියට සියයට පනහ කෝටි පන්දාහක්.
பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் இரண்டாவது ஓடுபாதையை ஆரம்பிக்க முடியாமையினால் ஐந்தாயிரம் கோடியை செலுத்த வேண்டியுள்ளது.
අද අපි සතුටු වෙනවා ඒ අර්බුද ඉක්මවගෙන මේ ව්‍යාපෘතිය නැවත පටන් ගැනීමට.
அந்த நெருக்கடிகளை கடந்து இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முடிந்தமை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
මෙතන අද ව්‍යාපෘති දෙකක් පටන් ගන්නවා.
இன்று இந்த இடத்தில் இரண்டு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன.
එකක් තමයි කඩවත මේ ඉන්ටර්චේන්ජ් එක, කඩවත තිබෙන මේ ස්ථානය සම්බන්ධ කරනවා මීරිගම හරහා යන කොරණ හරහා යන මාර්ගයක.
கடவத்த இடைமாற்ற மத்திய நிலையம் இந்த பகுதி மீரிகம கண்டி வீதியூடாக இணைக்கப்படும். அது ஐநூறு மீட்டர் வரையிலான நிர்மாணம்.
ඒක මීටර පන්සීයක පමණ ඉදිකිරීමක්.
அது சிரமமான நிர்மாணம்.
නමුත් ඒක සංකීර්ණ ඉදිකිරීමක්.
பதினைந்து மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதமளவில் பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
එම ව්‍යාපෘති අපි බලාපොරොත්තු වෙනවා මාස පහළොවකින් දෙදහස් විසිහය දෙසැම්බර් මාස වෙනකොට සම්පූර්ණ කරන්න.
உரிய நிறுவனங்களை விலைமனு கோரல் ஊடாக தெரிவு செய்திருக்கின்றோம்.
ඒ නිසා අපි සමාගම හරියාකාර ටෙන්ඩර් ක්‍රියාමාර්ග වලින් පත් කරගලා තෝරගෙන තිබෙන්නේ.
உயர்தரத்தில் பொறுப்புடன் உரிய நேரத்தில் அல்லது அதற்கு முன்பாக இதனை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு நிறுவனங்களின் பிரதானிகளிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒ නිසා සමාගමේ ප්‍රධානීන්ගෙන් කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා ඉතාම ඉහළ ප්‍රමිතියෙන් ඉතාම ඉහළ වගකීමකින් හරි වෙලාවට පූජා පුළුවන් නම් ටිකක් කලින් ලබා දෙන්න කටයුතු කරන්න කියලා අපේ පැත්තෙන් ඒ සඳහා කරන හැම සහායක්ම අපි සමාගමට ලබා දෙනවා.
எமது தரப்பிலிருந்து அதற்காக சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க தயார். கடந்த காலங்களைப் போன்று எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. மற்றைய வேலை திட்டம் முப்பத்தேழு கிலோமீட்டர் நீளமுடையது.
පසුගිය කාලයන් වල තිබිච්ච කිසි කරදරයක් ඔබතුමාලට එන්නේ නැහැ.
கடவத்தையிலிருந்து மீரிகம வரையிலான பகுதியை நிறைவு செய்ய முப்பத்தி இரண்டு மாதங்கள் வரை செல்லும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
අනිත් ව්‍යාපෘතිය කිලෝමීටර් තිස්හතක් ව්‍යාපෘතිය කඩවත ඉඳලා මීරිගම දක්වා.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் sinhala புத்தாண்டு காலப்பகுதியில் நாம் இந்த அதிவேக வீதியின் புனரமைப்பு பணிகளை நிறைவு செய்வோம்.
ඒ සඳහා සාමාන්‍ය මාස තිස් දෙකක් විතර වගේ කාලයක් යනවා කියලා කියනවා. අපි ගණන් හදලා බැලුවට පස්සේ දෙදහස් විසිඅටේ sinhala දෙමළ අලුත් අවුරුද්ද වෙනකොට අපි මේ අධිවේග මාර්ගය සම්පූර්ණ කරනවා.
அதற்கு முன்னர் பொதுஹரையிலிருந்து ரம்புக்கணை வரையிலான வீதியின் நிர்மாண பணிகளை பூர்த்தி செய்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தமிழ் sinhala புத்தாண்டின் போது ரம்புக்கணை வரையிலான அதிவேக வீதி முழுமை பெறும்.
දෙදහස් විසිඅටේ කඩවත මීරිගම කොටස සම්පූර්ණ වෙනකොට ඊට අධිවේග මාර්ගය රඹුක්කන දක්වා දෙදහස් විසිඅටේ sinhala දෙමළ අලුත් අවුරුද්ද වෙනකොට සම්පූර්ණ වෙනවා.
දැනට අපි අත්අඩංගුවට අරන් ඉන්න පිරිස අපේ රටේ මත්ද්‍රව්‍ය ජාලයේ සියයට පනහකට ආසන්න ප්‍රමාණයක් මෙහෙවලා තිබෙනවා. මේ සන්නද්ධ අපරාධ කල්ලි සියයට හැත්තෑ පහකට ආසන්න ප්‍රමාණයක් එක්ක සබඳතාවයක් තිබෙනවා.
தற்போது நாம் கைது செய்துள்ள நபர்கள் நாட்டின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஐம்பது வீதத்தை இயக்கியுள்ளனர்.
අපේ රටේ දේශපාලන අධිකාරීන්ට විවිධ ආකාරයේ මුදල් බෙදාගත්තා.
ஆயுத குழுக்களை பொறுத்தமட்டில் எழுபத்தைந்து வீதமான குழுக்களோடு தொடர்புகள் காணப்படுகின்றன.
සමහර මන්ත්‍රීවරු මාසේ බදු මුදල ගන්නවා වගේ ගෙදර ගිහිලා සල්ලි අරන් තියෙනවා.
அரசியல்வாதிகளுக்கும் பல்வேறு வகைகளில் நிதி வழங்கியுள்ளனர். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதாந்தம் குத்தகை பணத்தை பெறுவது போல் வீடுகளுக்கு சென்று பணத்தை பெற்றுள்ளனர்.
සමහර අය. සමහර ඇමතිවරු මාස්පතා ගෙදරට ගෙන්නගෙන තියෙනවා. ගෙදරවල.
சில அமைச்சர்கள் மாதாந்தம் வீடுகளுக்கு வரவழைத்துள்ளனர்.
ඒ කියන්නේ මොකක්ද? මේ සන්නද්ධ සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් අපේ රටේ විශාල සමාජ ව්‍යසනයක් නිර්මාණය කරලා තිබෙනවා.
அது குறித்து தெரிய வந்துள்ளது. திட்டமிட்ட குற்றக்குழுக்கள் எமது நாட்டில் பாரிய சமூக சீர்கேட்டை ஏற்படுத்தியுள்ளன.
අපි ඒක මැඩ පවත්වනවා. ඒ මැඩ පැවැත්වීම සඳහා අවශ්‍ය වෙන විශ්වාසයත් අභියෝගයත් අපේ පොලිස් දෙපාර්තමේන්තුව ඇතුළු ඒ අදාළ නිලධාරීන් බාරගෙන තිබෙනවා.
நாம் அதனை ஒழிப்போம். அதனை ஒழிப்பதற்கான நம்பிக்கையும் சவாலும் எமது போலீஸ் திணைக்களம் உள்ளிட்ட உரிய அதிகாரிகளுக்கு காணப்படுகிறது. அவர்களுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கின்றேன்.
මම ඔවුන්ට බෙහෙවින්ම මේ වෙලාවේ ස්තුතිවන්ත වෙනවා.
அவர்கள் இதனை மேற்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது.
ඔවුන් මේ කාර්ය කරනවා කියලා විශ්වාස කරනවා. අපි මේ දේශපාලන අධිකාරිය පුරා පෙනී තිබෙන අල්ලස් දූෂණය වංචා රාජ්‍යක සංවර්ධනයට ඉතාම බාධාවක් සමාජ ස්ථාවරභාවයක් වෙනවා.
இந்த அரசியல்வாதிகளோடு தொடர்பு உள்ள ஊழல் மோசடிகள் நாட்டின் அபிவிருத்தியில் மிக பெரும் தடையாகவும் சிரமத்தையும் இச்சில சந்தர்ப்பங்களில் ஏற்படுத்தியுள்ளது.
අපි ඉතා පැහැදිලිව කියනවා, වර්තමාන දේශපාලන අධිකාරිය මහජනයාගේ මුදල් සතයක් හොරකම් කරන්නේ නැති, නාස්ති කරන්නේ නැති දේශපාලන අධිකාරියක් නිර්මාණය කරලා තියෙනවා.
தற்போதைய அரசாங்கம் பொதுமக்களின் பணத்தை ஒரு சதம் ஏனும் களவாடாத, வீணடிக்காத அரசியல் துறை உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் ஒரு சில இடங்களில் பழைய நிலையில் செல்லும் பழைய செயல்பாடுகளுக்கு அடிமையாகியுள்ள அரசு துறையில் ஒரு சில நபர்கள் இருக்கின்றமையை நாம் இடங்கண்டுள்ளோம்.
හැබැයි තැන තැන තාමත් පරණ පුරුද්දේ යන පරණ ඇබ්බැහි වලට මුල් වී තිබෙන රාජ්‍ය යාන්ත්‍රණයේ සමහර තැන් සහ පුද්ගලයන් ඉන්න බව අපි හඳුනාගත්තා.
நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம், அவர்கள் புதிய அரசியல் கலாசாரத்துக்கு பழக்கப்பட வேண்டும்.
නැවත නැවතත් කියන්නේ පුද්ගලයන්ට අලුත් දේශපාලනයට අනුව හැඩගැසෙන්න අවස්ථාවක්.
அவ்வாறு இல்லாவிட்டால் அவர்கள் இதனை விட்டுச் செல்ல முடியும். விட்டுச் செல்லாவிட்டால் நாங்கள் அவர்களை அகற்றுவோம்.
අලුත් දේශපාලනයට අනුව හැඩගැසෙන්නේ නැත්නම් ඔබ දාලා යන්න පුළුවන්.
பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாவையும் மதிக்கும் பாதுகாக்கும் அரச சேவை எமக்கு தேவை.
දාලා යන්න සූදානම් නැත්නම් අපි අයින් කරනවා. මොකද අපිට අවශ්‍යයි මහජනයාගේ සෑම රුපියලකටම ගරු කරන, ඒ සාංගික දේපලක් වගේ ආරක්ෂා කරන රාජ්‍ය සේවයක් අපිට අවශ්‍යයි.